உங்களுக்கு இந்த ஹிந்தி சமஸ்கிருத மொழியை பார்த்தா மட்டும் என்னதான்ப்பா பிரச்சனை? ஏன் இந்த மொழிக்கு எதிராக மட்டும் இவ்வளோ பொங்குறீங்க? இப்படிதாங்க சபாநாயகர் om birla அவர்கள் வந்து எம்பி dayanidhi maran அவர்களை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல திமுக எம்பியான dayanidhi maran அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப பாராளுமன்றத்தில் நடக்கிற விவாதங்களை பல மொழிகளில் வந்து நீங்க டிரான்ஸ்லேட் பண்றீங்க, இதுல ஏன் வந்து சமஸ்கிருத மொழியிலே வந்து டிரான்ஸ்லேட் பண்றீங்க? ஏன்னா ஏதாவது ஒரு மாநிலம் சமஸ்கிருதத்தை அதிகாரப்பூர்வ மொழியா ஏத்துக்கிட்டா பரவாயில்ல, எந்த மாநிலத்திலையுமே சமஸ்கிருதத்தை அதிகாரப்பூர்வ மொழியா வந்து ஏத்துக்கல. இவ்வளவு ஏன் இந்தியாவில் எழுபத்தி மூணாயிரம் பேர் தான் இந்த சமஸ்கிருத மொழியில வந்து பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மொழியில வந்து நீங்க டிரான்ஸ்லேட் பண்றீங்க? இதனால மக்களோட வரிப்பணம் எவ்வளோ வேஸ்ட் ஆகுது. ஆர்எஸ்எஸோட சித்தாந்தத்துக்காண்டி மக்களோட வரிப்பணத்தை வேஸ்ட் பண்றது நியாயமா? நீங்க பண்றது பெரிய தப்பு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணியிருக்காருங்க. இப்போ இதுக்கு தான் சபாநாயகர் om birla அவர்கள் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. இதோ பாருங்கப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி சமஸ்கிருதம் ஒன்றும் சாதாரண மொழி இல்லை. சமஸ்கிருதமும் நம்ம இந்தியாவில் முதன்மையான மொழி தான். நம்ம இந்தியாவில் மொத்தம் இருபத்தி ரெண்டு அஃபீஷியல் லாங்குவேஜஸ் வந்து இருக்குது. இதில் சமஸ்கிருதமும் இருக்குது. இதனால தான் நாங்கள் சமஸ்கிருதத்தில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த சமஸ்கிருத ஹிந்தி மொழியை பார்த்தா மட்டும் என்னதான் பிரச்சனை? ஏன் தேவையில்லாமல் இந்த மொழிக்கு எதிராக மட்டும் இப்படி பொங்குறீங்க? அதனால் நாங்கள் சமஸ்கிருதம் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜஸ் லிஸ்ட்டில் இருக்கிறனால தான் நாங்கள் வந்து இந்த மொழியில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறோம். இதை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சபாநாயகர் om birla அவர்கள் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லையா? இதே நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்கு? சிறுபான்மையினர் வந்து கம்மியான பேர் தான்ப்பா இருக்காங்க, மெஜாரிட்டியாக இருக்கவங்க தானே நிறையா இருக்காங்க, கம்மியான இருக்கவங்களுக்கு ஏன் வந்து சலுகைகள் வந்து கொடுக்கணும்? அதனால மெஜாரிட்டியாக இருக்கவங்களுக்கு தான் சலுகைகள் வந்து கொடுக்கணும்னு இப்படி சொல்கிற மாதிரி தான் வந்திருக்கு. இப்படி சொன்னால் நியாயமான விஷயமா வந்திருக்குமா? நீங்கள் சொல்கிறது தப்பு தானே. இவங்க என்ன சொல்கிறாங்க, சமஸ்கிருத மொழி வந்து கம்மியான நபர் தான் வந்து பேசுகிறாங்க, அப்படி இருக்கும்போது எதுக்கு அந்த மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்றதான் இவங்களோட பெரிய குற்றச்சாட்டாக வந்திருக்கு. இப்போ இதுக்கு தாங்க பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சமஸ்கிருதம் வந்து அஃபீஷியல் லாங்குவேஜஸ் லிஸ்ட்ல இல்லைன்னா பரவாயில்ல, அது கான்ஸ்டியூஷன் காலகட்டத்தில் இருந்து அஃபீஷியல் லாங்குவேஜாக தான் வந்திருக்கு. ஆனால் எம்பி dayanidhi maran அவர்கள் என்ன சொல்றாரு, ஆர்எஸ்எஸோட சித்தாந்தத்துக்காண்டி இப்படி வந்து சமஸ்கிருத மொழியில வந்து டிரான்ஸ்லேட் பண்றாங்க, இதனால எங்களோட வரிப்பணம் தான் வேஸ்டா போகுதுன்னு இது மாதிரி விமர்சனம் பண்றாரு. இப்போ இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன பதில் சொல்றாங்கன்னா, என்னப்பா சமஸ்கிருத மொழியை இப்பயா அஃபீஷியல் லாங்குவேஜா ஆட் பண்ணாங்க, பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஆட் பண்ணாங்க, அது கான்ஸ்டியூஷன் காலகட்டத்தில இருந்து இப்படி தானே வந்திருக்கு, இப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் ஏன் சமஸ்கிருதத்துக்கு எதிராக இந்த மாதிரி உருட்டுறீங்கன்னு சொல்லி பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தயாநிதி அப்படின்றவங்களோட பேரு தமிழ் பேரா சமஸ்கிருத பேரா? உங்களுக்கு சமஸ்கிருதம் மேலே அவ்வளோ வெறுப்பு இருந்துச்சு அப்படின்னா ஏன் உங்களோட பேரை சமஸ்கிருதத்துலேருந்து மாற்றாம சமஸ்கிருத பேராக வச்சுருக்கீங்க, இதுக்கு காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.